அல்லாஹ் மாலிக். என்னுடைய அன்பு குழந்தையே, நீ என் மேல் நம்பிக்கையோடு இரு. நீ செய்த எத்தனையோ காரியங்கள் வீணாக போயிருக்கிறது. ஆனால் இனிமேல் உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய செய்கைகளையும் தோற்றுப்போக விடவே மாட்டேன். ஆனால் நீ இந்த நேரத்திலே என்ன நினைக்கிறாய்? என்ன நினைக்கிறாய்? மனச்சோர்வாக நினைக்கிறாய். உண்மையான பக்தனுடைய மனதிலே மனச்சோர்வு வந்தால் என் மீது அந்த பாரத்தை சுமத்திவிட்டு அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்ப்பார்கள். இதுதான் என் நாமத்தை இடைவிடாமல் ஜெபித்துக் கொண்டிருந்தால் அது போதுமானது. நீ எந்த சுமையும் சுமக்க வேண்டாம். எந்த ஆபத்தாக இருந்தாலும் பறந்து ஓடிவிடும். அவ்வளவு மகிமையான என் நாமத்தை நீ சொல், கண்டிப்பாகச் சொல். தயக்கம் இல்லாமல் என்னிடத்தில் உன்னுடைய கோரிக்கைகளை கேள். நீ கேட்காமலேயே எனக்கு தெரியும், அதை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானாக நடக்கும். உனக்கு ஒரு வேலை பிந்தி போகிறது, ஒரு செயல் நடக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக ஒரு காரணம் இருக்கிறது. ஒன்றை மட்டும் நீ மனதில் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உன் மனதிலே ஒன்றை நினைத்துக்கொள். உண்மையான பக்தி என் மேல் யார் செலுத்துகிறார்களோ அவர்களை பார்த்து ஓடோடி வருவேன், கண்ணீரை துடைப்பேன், கடைசி வரை உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு யாராவது தீங்கு செய்திருந்தால் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எனக்காக என்ன செய்தாயோ, என் பெயரை எத்தனை முறை சொன்னாயோ, அத்தனை முறை உன்னிடத்திலே நான் வந்து நிற்பேன். என் அன்பு பிள்ளை, என்னை நம்பு. என் மீது நீ நம்பிக்கை வைத்து உன் கோரிக்கைகளை என்னிடத்திலே வை. கண்டிப்பாக ஆணித்தரமாக அந்த வேலையை நான் செய்து முடிப்பேன். நம்பு. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் இருக்கிறேன். அதற்காகத்தான் நான் பாடுபடுகிறேன். உன்னுடைய கையை பிடித்து நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். உனக்குத்தான் அது தெரியவில்லை. யாரோ என்னை கைப்பிடிக்கிறார்களே, யாரோ எனக்கு வழிகாட்டுகிறார்களே, யாரோ எனக்கு செய்கைகளை காட்டி இந்த பக்கம் போ என்று சொல்லுகிறார்களே.
யாரோ எனக்கு தட்டி எழுப்புகிறார்களே, இது யார் என்று அடிக்கடி நீ நினைக்கிறாய் அல்லவா? நானேதான், அது நானேதான். உன் மனதிலே இருக்கிற வலியை போக்குவதற்காக உன்னை தான் மீட்டெடுக்கப் போகிறேன். அந்த வலியெல்லாம் எடுத்துவிட்டு மீண்டும் சகஜமான ஒரு நல்ல வாழ்க்கையை தான் உன் அப்பா, கண்டிப்பாக உன் அப்பா உன்னை செம்மையாக மாற்றி கொடுத்து, உன் கடுமையான துயரங்களை மாற்றி கொடுத்து, நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை உனக்காக நான் தரவிருக்கிறேன். நம்பியிரு. உன்னை நான் என் மகனாக தேர்ந்தெடுத்து விட்டேன், என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்து விட்டேன். எவ்வளவு தவறுகளை நீ செய்திருந்தாலும் அது பற்றி நான் கவலைப்படவே இல்லை. இனிமேல் நான் கவலைப்படவே மாட்டேன். நீ இழந்ததையெல்லாம் நான் உனக்கு மீட்டுத் தருவேன். உன்னுடைய மனதை புரிந்து கொள்வதற்காக நான் இருக்கிறேன். எவ்வளவு பிள்ளைகள், எவ்வளவு பெற்றோர்கள், எவ்வளவு நண்பர்கள், எவ்வளவு சொந்தங்கள் இருந்தாலும் என் மனதை புரிந்து கொள்வதற்கு யாருமே இல்லையே என்று நீ ஏங்குவது எனக்கு நன்றாக தெரிகிறது. உன்னுடைய இல்லாத உறவாக நான் இருக்கிறேன். எல்லா உறவாகவும் நான் இருக்கிறேன். தக்க சமயத்திலே உன்னிடத்திலே பக்கத்தில் நிற்கிறேன். உனக்கு அது தெரியாமல் போய்விடுகிறது. உன் கண் முன்னால் இனிமேல் நான் தோன்றுவேன். உன்னை உன்னை உயர்த்துவதுதான் என்னுடைய வேலை. அது மட்டும்தான் என்னுடைய வேலை. உன் வெற்றி என்னுடைய வெற்றி, என் மகனுடைய வெற்றி என்னுடைய வெற்றி. என்றாவது நான் தோற்பேனா? உனக்கு தெரியும் அல்லவா? ஆகையினாலே நீயும் தோற்க மாட்டாய், நீயும் தோற்க மாட்டாய். நீ நீ அப்பா, நீங்கள் என்னிடத்தில் வர வேண்டாம், நானே என்னுடைய வேலைகளை பார்த்து கொள்கிறேன், நானே என்னுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்கிறேன் என்று சொன்னாலும் கூட நான் வலிய வந்து உனக்காக உதவி செய்வேன். உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய சிக்கல்கள் அனைத்தையும் தூள் தூளாக்கிவிட்டு உன்னை உன்னை சாதகமான, சுகமான, வெற்றிகரமான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். நீ ஒரு காலும் கலங்கக்கூடாது, கலங்கவே கூடாது. எந்த உறவு உன்னை தாழ்த்தி பேசினாலும், எந்த உறவு உன்னை அருகிலே சேர்க்காமல் மரியாதை தராமல் உன்னை காயப்படுத்தினாலும் நீ நிமிர்ந்து நில்.
எல்லா உறவாகவும் நான் இருக்கிறேன் என்று சொல்லேன் அல்லவா? நான் சொன்னதுபடி கண்டிப்பாக உன் பக்கத்திலே வந்து நின்று கொண்டுதான் இருக்கிறேன். உன்னிடத்திலே பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீதான் அறிந்தாயில்லை, அனைத்தையும் நான் அறிவேன். உன்னுடைய எதிர்காலத்திலே உன்னுடைய கனவு எல்லாம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியாக உன் ஆசைகளை நிறைவேற்ற நான் வருகிறேன். உன் நம்பிக்கை ஒரு காலம் வீண் போகாது. நீ என்னிடத்திலே வந்து விட்டாய், இனிமேல் உனக்கு கஷ்டங்கள் இல்லை. கஷ்டங்கள் வரவே வராது. நீ நீ கண்ட கனவெல்லாம் நனவாக்குவேன். உனக்காக நான் பணி செய்வேன். எனக்காக நீ செய்த சேவையை உனக்கு திருப்பி பல மடங்காக நான் செய்வேன். இதுதான் இதுதான் உனக்கு நான் தருகின்ற உறுதிமொழி, உனக்கு நான் தருகின்ற அசரீரி வாக்கு. நம்பு, இதை நம்பு, இந்த என் அசரீரி வாக்கை நம்பு. இதை முழுவதுமாக கேட்டு உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகுதான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். எனவே கேட்டுக்கொண்டே இரு. நான் எப்பொழுதெல்லாம் உனக்காக பேசுகிறேனோ அதை கேட்டுக்கொண்டே இரு. நீ வென்று கொண்டே இருப்பாய், நீ வென்று கொண்டே இருப்பாய். நான் உன்னிடத்திலே வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.